உங்களுக்கு எந்த வார்த்தைக்கு அர்த்தம் வேணுமோ அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னீங்கனாலே போதும், அந்த வார்த்தையை u-dictionary ஆப்பே கண்டுபிடிச்சு அதுக்கான அர்த்தத்தை எந்த லாங்குவேஜ் வேணுமோ உங்களுக்கு கொடுத்துடும். இல்லைன்னா அந்த வார்த்தையை நீங்கள் டைப் பண்ணலாம். டைப் பண்ண முடியல அப்படின்னா கேமரால ஃபோட்டோ எடுக்கலாம். U-dictionary ஆப்ல தமிழ் டு இங்கிலீஷ் மட்டும் இல்லாமல் சைனீஸ், ஜாப்பனீஸ், பிரெஞ்சு, ஸ்பானிஷ் அப்படின்ட்டு 108 லாங்குவேஜஸ்ல உங்களுக்கு எந்த வார்த்தைக்கு வேணாலும் அர்த்தம் கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால மறக்காம டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி u-dictionary ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
Superstar Rajinikanth அவர்களுடைய மகளாகிய சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் தொழிலதிபர் விஷாகன் வணங்காமுடி அவர்களுக்கும் நேற்றைக்கு திருமணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. இந்த திருமண நிகழ்ச்சியில் பல்வேறு முக்கியமான செலிபிரிட்டிஸ் கலந்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இன்னைக்கும் வெட்டிங் செலிப்ரேஷன் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற இந்த வெட்டிங் செலிப்ரேஷனில் 2.0 திரைப்படத்தினுடைய சவுண்ட் டிசைனராகிய ரசூல் புகுட்டி அவர்கள் குடும்பத்தோடு வந்திருந்தாங்க. மறைந்த நடிகை ஸ்ரீதேவி அவர்களுடைய கணவராகிய போனி கபூர் அவர்கள் வந்திருந்தாங்க. புகழ்பெற்ற பாலிவுட் ஆக்ட்ரஸ் கஜோல் அவர்கள் வந்திருந்தாங்க. இவங்க எல்லாரையும் மிஞ்சுற அளவுக்கு ஜியோ பயன்படுத்தக்கூடிய எல்லாராலையுமே அறியப்பட்ட ஒரு மனிதர். எல்லாருமே இவரை மாதிரி பணக்காரன் ஆகணும்னு சொல்லி ஆசைப்படுற அளவுக்கு மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு செல்வாக்கு மிக்க நபரான முகேஷ் அம்பானி அவர்கள் தன்னுடைய மனைவியாகிய நீதா முகேஷ் அம்பானி அவர்களோட மற்றும் குடும்பத்தோட இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சூப்பர் ஸ்டாருக்கு வாழ்த்து தெரிவித்தது மட்டும் இல்லாமல் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் மற்றும் விஷாகன் வணங்காமுடி ஆகிய மணமக்களையும் வாழ்த்தி சென்றிருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி மும்பையில் முகேஷ் அம்பானி அவர்களுடைய மகளுக்கு திருமணம் நடைபெற்றது. அந்த திருமண நிகழ்ச்சிக்கு Superstar ரஜினிகாந்த் அவர்களுக்கும் லதா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அங்க போய் லதா ரஜினிகாந்த் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் சிறப்பிச்சுட்டு வந்தாங்க அந்த திருமண நிகழ்ச்சியை. இப்போ சென்னையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை முகேஷ் அம்பானி அவர்கள் அங்கேருந்து வந்து சிறப்பிக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் சூப்பர் ஸ்டாருக்கு மட்டுமே சாத்தியம் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் இந்த திருமண நிகழ்ச்சிக்கு வந்திருந்து சிறப்பு செஞ்சாங்களோ, இந்த வெட்டிங் செலிப்ரேஷனை கலந்துக்கிட்டு வாழ்த்தினாங்களோ அவங்க எல்லாருக்குமே Superstar ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு அறிக்கை வாயிலாக தன்னுடைய நன்றியை இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே கலந்துக்கிட்டு இந்த திருமண நிகழ்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது Superstar ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு, சூப்பர் ஸ்டாருடைய குடும்பத்தினருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். Superstar தன்னுடைய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் மகள் சௌந்தர்யா மணமகன் விஷாகன் திருமணத்திற்கு வருகை தந்து வாழ்த்திய மரியாதைக்குரிய மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், எதிர்க்கட்சித் தலைவர் திரு ஸ்டாலின், மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன், திரு முகேஷ் அம்பானி குடும்பத்தினர், திரு திருநாவுக்கரசர், திரு அமர்நாத், திரு கமல்ஹாசன் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், திரையுலக பிரமுகர்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், திருமண விழாவிற்கு வந்து மணமக்களை வாழ்த்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கையில் தெரிவித்தது மட்டும் இல்லாமல் கீழே அன்புடன் ரஜினி அப்படின்னு சொல்லி தன்னுடைய கையெழுத்தையும் போட்டு இந்த அறிக்கையை Superstar ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா தமிழ் பிழையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.